முக்கிய விஷயங்கள். திருச்செந்தூர் முருகன் அருளால் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அன்றாடம் வீட்டில் நாம் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவுடனே விளக்கேற்றுதல். தினமும் காலையில் மிக குறைந்தபட்சமாக ஆறு மணிக்கு முன்னதாகவே விளக்கேற்ற வேண்டும். மிகவும் சிறந்தது காலை நாலு முப்பது மணிக்கு. இது பிரம்ம முகூர்த்தம் எனப்படுகிறது. இந்த நேரத்தில் வீட்டு வாசலில் அல்லது பூஜை அறையில் விளக்கேற்றினால் அந்த வீட்டில் உள்ள இருள் மட்டும் இல்லாமல் அறியாமை என்ற இருளும் அகலும். இது ஞான ஒளியை ஏற்படுத்தும். மாலையிலும் சூரியன் மறைந்த பின் மாலை ஆறு மணிக்கு மீண்டும் விளக்கேற்றுங்கள். இந்த இரண்டு நேரங்களும் அதிர்ஷ்டமானவை. ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றுவதன் மூலம் வீட்டில் தெய்வீக சக்தி நிலைத்திருக்கும். இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோலம் போடுதல். தினமும் காலையில் வீட்டு வாசலில் கோலம் போட வேண்டும். பசு சாணம் கிடைத்தால் சிறந்தது. இல்லையெனில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை தண்ணீரில் கலந்து வாசலில் தெளித்து பச்சரிசி மாவால் கோலம் போடலாம். கோலம் போட முடியாத இடங்களில் பூஜை அறையிலாவது கோலம் இடுங்கள். அமாவாசை நாளில் மட்டும் கோலம் போட வேண்டாம். மூணாவதா என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பிராணி அல்லது தூபம் காட்டுதல். வீட்டில் தினமும் ஒரு முறையாவது தூபம் காட்ட வேண்டும். சாம்பிராணி, ஊதுபத்தி அல்லது குறைந்த புகை கொண்ட தசாங்கம் போன்றவற்றை பயன்படுத்தலாம். சாம்பிராணி இல்லாதவர்களுக்கு வெள்ளை அல்லது சிகப்பு குங்குளியம் என்றும் மாற்றாக பயன்படும். தீபம் ஏற்றிய பிறகு தூபம் காட்டுதல் தெய்வ வழிபாட்டில் ஒரு முக்கிய அம்சமாகவும். நாலாவதா என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிகம் பாராயணம். காலை நேரத்தில் உங்கள் விருப்பமான தெய்வத்தின் பதிகம் அல்லது சில ஒரு திருப்புகழ் அல்லது அபிராமி அந்தாதியை படியுங்கள். நேரமில்லை என்றால் குறைந்தபட்சம் நான்கு வரிகள் இருந்தாலும் பரவாயில்லை. இது உங்கள் மனதை சாந்தமாக்கும். நேரம் கிடைக்கும்போது நீண்ட பதிகங்களை படியுங்கள் அல்லது கேட்டு மகிழுங்கள். அஞ்சாவதா என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைப்பது. கடவுளுக்கு தினமும் ஒரு சிறிய நெய்வேத்தியம் வையுங்கள். ஆப்பிள், ஆரஞ்சு போன்ற விலையானவை வேண்டாம். சிறிய அளவில் கல்கண்டு, பேரிச்சம்பழம் அல்லது பொட்டுக்கடலை, நாட்டுச் சர்க்கரை போன்ற எளிமையானவற்றால் தொடங்கலாம். இதனை கடவுளுக்கு அர்ப்பணித்து பின்னர் சாப்பிடலாம் அல்லது எறும்புகளுக்கு கொடுக்கலாம். இவை அனைத்தும் தினசரி செய்ய வேண்டிய விஷயங்கள். காலை நாலு முப்பது மணி மற்றும் மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றுங்கள். வாசல் தெளித்து கோலம் போடுதல், பூஜை அறையில் தூபம் அல்லது சாம்பிராணி தூபம் காட்டுதல், ஒரு பதிகம் பாராயணம், சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கவும். இவைகளை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து பாருங்கள்.
உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயம் தெரியும். உங்கள் மனநிலை நல்லவையாக மாறும். உங்கள் இல்லத்தில் அமைதி நிலைக்கும். இந்த தகவல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நன்மை தரும் என நம்புகிறேன். இதை பகிருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் நலமடைய இந்த வழிமுறைகளை அவர்கள் தொடரலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். நலமோடு வாழ்க.